மாவட்ட தலைவர் Mathi.
அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் சிங்கமே, செம்பு கலக்காத தங்கமே, செந்தமிழ் நாட்டில் செட்டியார் வீட்டில் பிறந்த செந்தமிழ் செல்வனே, எங்கள் அண்ணனே, திருச்சியில் எழுச்சியை உண்டாக்க காத்திருக்கும் எழுச்சி நாயகனே, உயர் திரு சி எஸ்பியனே, நாற்பது வயதிற்கு மேல் தன் மனைவி மக்களை பார்க்க வேண்டிய வயதில் கடந்த இருபது முப்பது நாற்பது ஆண்டுகளாக தன் மனைவி மக்களை எல்லாம் தனி குடித்தனம் விட்டுவிட்டு நாம் எல்லோரையும் ஒரே குடித்தனமாக ஒரே குடும்பமாக பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை எண்ணத்தோடு இன்றளவும் சிந்தனை செய்து செய்து தன் தலையில் உள்ளதையெல்லாம் சிதறவிட்டு நம்மளை கிறங்கடித்துக் கொண்டிருக்கும் இளஞ்சிங்கங்களே, உயர்திரு மாணிக்கமையா அவர்களே, உயர்திரு நாராயணசாமி ஐயா அவர்களே, உயர்திரு பொன்னம்பலம் ஐயா அவர்களே, உயர்திரு கண்ணபிரான் ஐயா அவர்களே, அதே போல எத்துறை ஆயினும் அத்துறையில் நித்திரை மருந்து முத்திரை பதக்கம் பத்தரை மாற்று தங்கம், இல்லை இல்லை சொர்க்க தங்கம் மாமா சத்யராமா ராமக்கண்ணு அவர்களே, பாப்பாநாடு நகர வெள்ளாஞ்செட்டியார்களில் இரு கண்களாக பார்க்கக்கூடியவர்கள். அதனாலே அவர்கள் பேர்ல வர கண்கள் இருக்கு. ஒருவர் ராமக்கண்ணு, இன்னொருவர் சாமிக்கண்ணு. பாப்பாநாடு நகர வெள்ளாஞ்செட்டியார் சங்க தலைவர் உயர் திரு சாமிக்கண்ணு சித்தப்பா அவர்களே, இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பட்டுக்கோட்டை மனோகர் சார், ஸ்டாலின், அன்பழகன் அண்ணன், அரு அண்ணாமலை சர்வேயர் ஆகியோர்களே, அதை போல இனத்திற்காக பித்து பிடித்து பிரச்சார பீரங்கியை அலைந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் ஆதவா செல்வகுமார் அவர்களே, வக்கீல் சுரேஷ்குமார் அவர்களே, பாரதிதாசன் அவர்களே, இளைஞர் படை வைத்திருக்கும் விஜயகுமார் அவர்களே, பொதுச்சேவை விட இனச்சேவையே பெரிது என அலைந்து கொண்டிருக்கின்ற சேசு மாரிமுத்து அவர்களே, மற்றும் இங்கு குழுமியிருக்கும் என் இன சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வடக்கே திருச்சி மலைக்கோட்டை, தெற்கே திருமயம் கோட்டை, இடையில் புதுக்கோட்டை, புதுக்கோட்டை ஆர் மதியின் அன்பு கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஜாதிங்கிறது என்னன்னா, நம்ம பிறந்ததுலேருந்து இறந்த இறக்குற வரைக்கும் ஜாதி இருக்கு. பிறக்கிற குழந்தைக்கு பதினாறு பண்றப்ப உன்னோட கோத்திரம்னு கேட்குறான். அந்த குழந்தைய கொண்டு ஸ்கூல்ல சேர்க்கிறோம்னா உனக்கு உன்னோட ஜாதி என்னன்னு கேட்குறான். அந்த குழந்தை படிச்சு வேலைக்கு போனுச்சுன்னா ஜாதி என்னன்னு கேட்குறான். அதுக்கப்புறம் நம்ம ஒரு எம்எல்ஏ சீட்டா எம்பி சீட்டா கேட்குறோம்னா உன்னோட உன்னோட பெல்ட்டா அதுன்னு கேட்குறான். அதாவது உன்னோட ஜாதி இங்கே இருக்கா அப்படின்னு கேட்குறான். கடைசியில் செத்ததுக்கு அப்புறம் உன்னோட கோத்திரம்னு கேட்குறான். இயற்கையே நிர்ணயிச்சிச்சு ஜாதியை. அரசாங்கமே ஜாதிக்கு வாரி கணக்கெடுப்பு சொல்லுது. அப்படிங்கிறப்ப நாம ஒன்றும் ஜாதிக்கு க விதிவிலக்கல்ல. நம்ம இனத்தை ஒன்று சேர்க்கறதுக்கு நம்ம தப்பே கிடையாது. அந்த இனத்தை ஒன்று சேர்க்க தான் நம்ம மாநாடு போட்டிருக்கோம். அதனால நிச்சயமாக இந்த மாநாட்டிற்கு லட்சங்களை செலவு செய்தாவது நாம் லட்சத்தை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று உறுதியளித்துக் கொள்ள வேண்டும்.
அதே போல இந்த மாநாடு ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வைக்க வேண்டிய மாநாடு தள்ளி போனது ஒரு வகையில் உண்மையிலே நல்லது. காரணம் என்னவென்றால், நம்ம உயர்து ஐயா ராணா நாராயணசாமி ஐயா அவரும் ஜெகதீசன் ஐயா அவர்களும் நம்ம போன எடுத்தோம்னா பார்க்கலாம், எப்போ வேணாலும் பார்க்கலாம். அங்கேருந்தா தேனியிலேருந்து அவரை சேர்க்கின்றேன், திண்டுக்கல்லிருந்து இவரை சேர்க்கின்றேன், புதுக்கோட்டையிலேருந்து அவரை சேர்க்கின்றேன், பட்டுக்கோட்டையிலேருந்து இவரை சேர்க்கிறேன்னு பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணுன்னா, தோண்ட தோண்ட கிடைக்கின்ற புதையல் போல நம் இனம் எங்கே பார்த்தாலும் இருக்கின்றது என்று தோன்றுகிறது. நோக்கும் திசையெல்லாம் நாம் இன்றி வேறில்லை என்று தோன்றுகிறது. அதே போல வெற்றி பெற்ற கதையை தான் நாம் படிக்க வேண்டுமா? வெற்றி பெற்ற கதையை படிக்க வேண்டாம், படிக்க வேண்டாம், தோல்வியுற்ற கதையை படிங்கன்னு அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு. நம்ம தோல்வியுற்ற கதையை தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். தோல்வி படலை, பின்னடைவான கதை. அதாவது இதற்கு முன்னாடி வி எஸ் பழனியப்பன் அவர் ஆரம்பிச்சாங்க. நம்ம யார்ட்டாச்சும் போய் மாநாடு வாங்க அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணீங்க, இப்போ ஒன்று வந்திருக்கீங்களா நீங்க அப்படிங்கிறாங்க. அது பின்னாடி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஓடிக்கொண்டிருக்கின்ற கடிகாரத்தில் நீங்கள் முள்ள புடுங்கினோட காலத்தின் காலத்தின் மீது மாற்ற முடியாது, நிறுத்த முடியாது. அதே போல நம்முடைய வளர்ச்சியை எந்த தடைகள் வந்தாலும் நிறுத்த முடியாது என்பதை கூறிக்கொள்கின்றேன். நாம் இன்று லட்சியத்தை விதைக்கின்றோம். இந்த விதையானது நாளை நம் சந்ததிக்கு விருட்சமாகி பூத்து குலுங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது ஆடி மாசம், அதாவது நாங்கெல்லாம் கோயில் ஆடி மாதம் கோயில் குலதெய்வ கோயிலுக்கு வந்து பூசை போட்டு வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு பூசை போடுறதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு முன்னாடி காப்பு கட்டுவோம். கையில் காப்பு கட்டினோம்னா ஒரு கடமை, ஒரு பொறுப்பு வரும், அந்த சிந்தனை வரும், நம்ம சாமிக்கு தான் செய்யணுங்கிற சிந்தனை வரும். அந்த காப்புக்கு இன்னொரு பேருக்கு கங்கணம் சொல்லுவாங்க. அந்த கங்கணத்தை இன்னிலிருந்து நம்ம கட்டிக்கிட்டு தெரிஞ்சாதான் இந்த மாநாடு சிறக்கும்.
தலைவர் பேச சொல்லிட்டு அப்புறம்
அதே மாதிரி இங்கே இருக்கவங்கெல்லாம் அவங்க நடந்தாங்கன்னா நம்ம வந்து ஓடணும். ஆனால் அவங்களே ஓடிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்துக்கிறோங்க. நாம் ஒன்றிணைத்து வென்றோமே ஆனால் அந்த இமயமலை கூட நம்மளுடைய கட்டை விரலுக்கு குட்டையாகத்தான் தெரியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் கோடு போடுங்கள், அதாவது நீங்கள் அனைவரும் கோடு போடுங்கள். உங்களுடைய பக்கவாட்டில் பத்து மாவட்டங்கள் அது ஒரு வழிச்சாலையாக மாறும். அடுத்த பத்து மாவட்டங்கள் வந்தால் பக்கவாட்டில் வந்தால் இரு வழிச்சாலையாக மாறும். அடுத்த பதினெட்டு மாவட்டங்கள் வந்தால் அது நான்கு வழிச்சாலையாக மாறும். அந்த நான்கு வழிச்சாலையை நாங்கள் பயணம் செய்து எட்டு திசை எட்டி பார்க்க வைப்போம் என்பதை இங்கே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அரசாங்கத்தை ஆட்டம் போட வைப்போம், அசர வைப்போம் என்பதில் எந்த ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.
ஐயா தலைவர் அவர்கள்.